வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பாக்யா செல்வியா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சமையல் கட்டில் பாட்டி வந்து உட்காராங்க. கொஞ்சம் சுடுதண்ணி கொடுன்றாங்க பாக்யா கிட்ட. அந்த நேரத்தில் செல்வி கேட்குறாங்க, நீங்கள் முதல்ல கொள்ளு பாட்டி ஆகிட்டீங்க, இப்போ திரும்ப பாட்டி ஆக போகிறீங்களான்ட்டு சொல்லும்போது அதை கேட்டது இவங்க திட்டுறாங்க. உனக்கு யாரடி சொன்னதுன்ட்டு, நீங்கள் தானே சொன்னீங்கன்ட்டு, இந்த விஷயத்த யாருக்கும் தெரியாமல் நாங்கள் வச்சுருக்கோம், அதை போயிட்டு நீங்கள் வெளியே சொல்லாதான்ட்டு. நான் இனியா பாப்பா குழந்த இருந்ததுலேருந்தே நான் இந்த இடத்துல வேலைக்கு வந்திருக்கேன். நானும் அந்த வீட்டில் ஒருத்தி தான். நான் எப்பயுமே இதெல்லாம் போயிட்டு யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். நான் சொல்லலைன்னா கூட இப்போ ராதிகா கர்ப்பமாக இருக்காங்க, கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அவங்களோட வயிறை காட்டி கொடுத்துரும், அப்போ என்ன பண்ணுவீங்கன்றாங்க. அதுக்கப்புறமா பாக்யா தண்ணி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. பாக்யா கிட்ட இவங்க சொல்கிறாங்க, பாவமா கோபி, அவன் அவகிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் நீ பெருசாக எடுத்துக்காதம்மா, உனக்கும் கஷ்டமாக தான் இருக்கும்ன்ட்டு இவங்க கோபிக்கு வரைஞ்சி கட்டிட்டு பேசுறதுக்கு வராங்க. இதை பார்த்ததை பாக்யா சொல்கிறாங்க, எனக்கு வேலை இருக்குது அத்தை, எனக்கு ஹோட்டலுக்கு போகணுன்ட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. இதனால் பாட்டிக்கு மூஞ்சால் அடிச்ச மாதிரியாவது பாட்டி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா செல்வி பாக்யா கிட்ட சொல்கிறாங்க, இவ்வளோலாம் பண்ணிட்டு கூட இன்னும் அவங்க வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க பாரு கோபிக்குன்ட்டு. அவங்க அவங்க மாமியாருக்கு திட்டும்போது அவங்க என்ன பண்ணாங்க, அவர் அப்படி பண்ணாக்கா நமக்கு வேலை இருக்குது, நீ வேலையை பாருன்ட்டு செல்விக்கு பாக்யா திட்டுறாங்க. உள்ளே வராங்க அமிர்தா. வந்தாக்கா எழில் எழுதிக்கிட்டு இருக்காரு. என்ன எழுதிக்கிட்டு இருக்கேன்னு, கதை எழுதிக்கிட்டு இருக்கேன் நான், ப்ரொடியூசரை போய் பார்க்கணுன்ட்டு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, எனக்கு இது சொல்லவில்லைன்ட்டு. நானும் போயிட்டு பார்த்துட்டு வந்து சொல்லலான்னு இருந்தேன், அதுங்காட்டி உனக்கு தெரிஞ்சிடுச்சுன்ட்டு. என்ன விஷயம்னு கேட்கும்போது அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க, போய் பார்த்துட்டு வரலாமான்ட்டு. இப்போ இருக்கிற நிலமையில போகவும் முடியாது, இப்போ தான் ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கு, அப்படி போக முடியும்ன்ட்டு அம்மா கிட்ட சொன்னால் அனுப்பி வைப்பாங்க. ஆனால் நாளைக்கு ஒரு நாள் விட்டுடு, நான் போயிட்டு ப்ரொடியூசரை பார்த்துட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறமா போய் பார்க்கலாமா வந்துட்டு இவர் சொல்கிறாரு. இப்போ நீங்கள் போய்ட்டு ப்ரொடியூசரை பார்த்துட்டு வர போகிறீங்க, அதுக்கப்புறம் படம் எடுத்துருவீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க தானே, அப்போ நம்ம குழந்தை பெற்றுக்கலாமான்ட்டு அமிர்தா கேட்குறாங்க. அதுக்கு இவர் சொல்கிறாரு, நீ ஏன் அதே நினச்சிக்கிட்டு இருக்க, அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், இன்னும் நாள் ஆகட்டும், இன்னும் படிப்படியாக தான் நம்ம முன்னேறணும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், இதே யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காதுன்ட்டு அவர் சொல்கிறாரு. கோபி வீட்டுக்கு வராரு. உள்ளே வந்தாக்கா அவர் பயந்துக்கினே வராரு. நம்ம மேலே போயிடலாம், வீட்டில் இருக்கிறவங்கட்டெல்லாம் சொல்கிறது வேணானாக்கா ராதிகா நம்மளை காலை உடச்சிடுவா, இங்கே சொல்லாமலாம் போக முடியாது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியலன்ட்டு இவர் பயந்துக்கிட்டே உள்ளே வராரு. எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க சந்தோஷமாக பேசிக்கிட்டே. இவர் உள்ளே வந்து எட்டி பார்க்குறாரு. அவங்க அம்மாவும் பாக்யாவும் பார்த்துடுறாங்க. இவர் நான் உள்ளே வந்துட்டு எல்லார்ட்டையும் சொல்ல போகிறேன்ட்டு பார்வையால் இவங்க ஜாடியில் பேசிக்கிறாங்க. அவங்க அம்மா திட்டுறாங்க பார்வையில், நீங்கள் வந்து சொல்கிறது வேணாம், அப்படியே போடானிட்டு அவரு பயந்துகிட்டே வந்துட்டார். எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்மளை பார்த்தது அம்மாவோட முகம் வேறு மாறி போச்சு. எதை போயிட்டு சொன்னோம்னா எல்லாரோட சந்தோஷமும் போயிடும், அதனால் இப்போ நம்ம சொல்கிறது வேணாம், இப்போ ராதிகா போனால் அவன் நம்மளை என்ன சொல்ல போகிறாளோன்ட்டு இவர் பயந்துக்கிட்டு மேலே வராரு. என்ன நீங்கள் சொல்லிட்டீங்களா எல்லார்ட்டையும் சொன்னோன்னே? இல்லை இன்னும் சொல்லலை. இப்போ எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது இதை போயிட்டு சொன்னால் எல்லாரும் பேஜாராயிடுவாங்க, எல்லாரோட சந்தோஷமும் பறி போயிடும்ன்ட்டு. அப்போ நீங்கள் உங்கள் குடும்பம் உங்கள் பசங்க சந்தோஷம் தான் முக்கியம்னு நினைக்கிறீங்களா? இப்போது இந்த கர்ப்பத்தை பற்றி நீங்கள் சொல்லலைனாக்கா நான் கஷ்டப்பட மாட்டேனா, நான் அந்த குழந்தை பெற்றுக்கு தான் செய்வேன், நீங்கள் சொல்லலைனா நான் போயிட்டு சொல்கிறேன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. இல்லை இல்லை நான் அப்புறம் சொல்லிடுறேன்ட்டு. நீங்கள் ஏன் இப்படி தயங்குறீங்க? உங்கள் அம்மா என்னை அபர்ஷன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, அவங்க அவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, அதே நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இப்போ போயிட்டு சொல்ல மாட்டீங்க. உங்கள் பசங்க மனசு தான் கஷ்டப்படுமா, நான் கஷ்டப்பட மாட்டேனா? எனக்கு சேஃப்டி வேணும்னா நான் குழந்தை பெற்றுக்கு தான் வேணும், எனக்கு ஒரு பிடிப்பு கிடைக்கணும், உங்கள் பசங்களுக்காக நீங்கள் என்னை ஒதுக்கிட கூட கொடுவீங்க, அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லித்தான் ஆகணும், இன்றைக்கே சொல்லணும்னு சொல்கிறாங்க. சரி இப்போ போயிட்டு சொல்ல முடியாது விடு, நான் ஹோட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு ராத்திரிக்கு வந்து சொல்கிறேன்ட்டு சொல்லும் போது இவங்க மறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. பாட்டி மாத்திரை குடிக்கிறதுக்காக ஜெனி கிட்ட சுடுதண்ணி எடுத்துகிட்டு வாமான்னு சொல்கிறாங்க. அவங்க குழந்தைய வச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்து அமிர்தா நான் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்குறேன்ட்டு சுடுதண்ணி வச்சு அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டு பாட்டிக்கிட்ட நிற்கிறாங்க. நான் அவகிட்ட தானே சுடுதண்ணி கேட்டேன், நீ எடுத்துகிட்டு வரேன்னு கேட்குறாங்க. அவங்க குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதனால தான் நான் எடுத்து வந்தோடனே அவங்க தண்ணியை வாங்கிக்கிறாங்க. இவங்க வந்துடுறாங்க. வந்தோடனே அமிர்தா கிட்ட ஜெனி கேட்குறாங்க, நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க, அவங்க என்கிட்ட தானே கேட்டாங்க, நான் தான் எடுத்துகிட்டு போயிருப்பேன், குழந்தைய வச்சுட்டு இருக்கீங்க சொன்னோன்னே அதனால என்ன சுடுதண்ணி தானே நான் வச்சு கொடுத்துருந்துருப்பேன், இதுக்கு மேலே வேலை ஏதாவது சொன்னாக்கா நானே செஞ்சுக்கிறேன், அப்புறம் நான் எதுவுமே செய்யலன்ட்டு பாட்டி என்ன தான் திட்டுவாங்கன்ட்டு ஜெனி அமிர்தா கிட்ட மூஞ்சல் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. அதனால அமிர்தா சோகமாயிடுறாங்க. ஜெனி பாட்டிக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. நான் குழந்தைய வச்சுட்டு இருந்தேன்ட்டு அவங்களாவே வந்துட்டு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க பாட்டின்னுட்டு சொன்னோன்னே அதனால் என்ன பரவாயில்லமானிட்டு அவங்க குழந்தைய வாங்கி கொஞ்சிறாங்க. அவங்க நார்மலாக தான் இருக்காங்க. ஆனால் ஜெனி தான் பயப்படுறாங்களா மனசு மாதிரி பேசுகிறாங்களான்னு தெரியல. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.